கிருஷ்ணகிரிகிழக்குதிமுகமாவட்டஅலுவலகத்தில் தே.மதியழகன் எம்.எல்.ஏ கலைஞர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக அலுவலகத்தில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு. கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே.மதியழகன் எம்.எல்.ஏ மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சிகள் போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி, ஊத்தங்கரை ஒன்றிய கழக செயலாளர் ரஜினி செல்வம், மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் குண வசந்தரசு, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், காவேரிப்பட்டினம் நகர செயலாளர் ஜே கே பாபு, பேரூராட்சி துணைத் தலைவர் மாலினி மாதையன், போச்சம்பள்ளி இளையராஜா உட்பட ஏராளமான நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.